பஸ்கா ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தை புசித்தவர்கள் நீண்ட பயணத்துக்கு ஆயத்தமாகி எல்லாரும் வெளியே வந்து நீண்ட பயணத்தை மேற்கொண்டார்கள். அதுபோல இந்த நம்முடைய பஸ்காவாகிய இயேசு, இவருடைய மாம்சத்தை புசித்த நாம், இவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக ஏன் பிற்கப்பட்டார் என்பதை நாம் விசுவாசித்து, இந்த கம்யூனியன்லாம் அதுக்கு அடையாளமா இருக்குது, அதை ஏற்றுக்கொண்டு அதை விசுவாசித்து அதை பற்றி கொண்டிருக்கிற நாம், அவருடைய மாம்சத்தை புசித்த நாம், அதன் மூலமாக பெற்ற ஜீவனால் இந்த நீண்ட வாழ்க்கை பயணத்தை நாம் வெற்றிகரமாய் மேற்கொள்ள முடியும். ஒருவனும் பலவீனன் இருந்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு வெற்றிகரமாக நாம் இந்த வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். அதுதான் வேதம் அப்படி சொல்லுது. டவுன் பேமெண்ட் வந்துருச்சு, பெரிய டவுன் பேமெண்ட், பெத்த டவுன் பேமெண்ட், போதுமான அளவு நம்ம சாகிற வரைக்கும் நம்மளை கொண்டு செல்லக்கூடிய டவுன் பேமெண்ட்டு, ஒரு குறைவும் இருக்காது. இதில் எல்லா கடனையும் போய் அடைச்சிட்டு வந்துடலாம். ஹலோ, எல்லா கடனையும் அடைச்சிட்டு வந்துடலாம், எல்லா பாக்கியும் தீர்த்துட்டு வந்துடலாம், இதில் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டுடலாம், இதில் எந்த நோயையும் மேற்கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு டவுன் பேமெண்ட்டு நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அப்ப இதையெல்லாம் எண்ணி பார்க்கணும். இன்றைக்கு இதை மனசுல வைங்க. பாவ பிரச்சனையை சிலுவையில் தீர்க்க வந்தார் இயேசு, பாவத்தை போக்க வந்தார். பாவத்தை போக்குனதுனால அதை தொட்ட உடனே சரீரத்திலேயும் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. சரீர சுகமும் அதன் மூலமாக நமக்கு உண்டாகிறது. ஏன்னா பாவம் வந்த உடனே சரீர வியாதி உள்ள வந்துருச்சு, மரணம் வந்துருச்சு. பாவ பிரச்சனையை தீர்க்க வந்து ரத்தத்தை சிந்தி மரித்து அந்த ரத்தம் நம்முடைய பாவங்களை நம்மை கழுவும் போது பாவ பிரச்சனைக்கு பதில் உண்டாகிறது. இந்த பாவ உலகத்தில் வாழுகிற வரை நமக்கு சுகம், பலன், ஆரோக்கியம், நீடிய வாழ்வெல்லாம் கொடுக்கப்படுகிறது. பிறகு ஃபுல் பேமெண்ட் வர்றப்ப சாகாமை உள்ள ஒரு சரீரமும் கொடுக்கப்படுகிறது. இப்படி நமக்கு வேண்டிய எல்லாம் இதில் வந்து கிடைக்கிறது. சரீர மீட்பு இந்த பாவத்திலிருந்து நம்மை மீட்கிறாரு, அதோடு சேர்ந்து வருது. அப்பவே அதுக்கெல்லாம் கேரண்டி ஆவியானவர் உள்ள வந்துட்டார். நாம் உயிரோடு எழும்புவோமா? செத்த பிறகு புது சரீரம் கொடுக்கப்பட முடியுமா? ஆமாம். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அதுக்கு அச்சாரமாக இருக்கிறார், கேரண்டியாக இருக்கிறார். அவர் தான் டவுன் பேமெண்ட். டவுன் பேமெண்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு நிச்சயமாயிடுச்சு இவர் வாங்கிக்குவாருன்னு, இவர் சொத்தை நிச்சயமாக வாங்கி கொள்வாருன்ற நிச்சயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேற யாருக்கும் போய் விற்கவும் முடியாது. நாம் அவருக்கு சொந்தமானவர்களாயிட்டோம். டவுன் பேமெண்ட் போட்டார் அவர். நாம் அவருக்கு சொந்தம். நிச்சயமா செய்வாரா? நிச்சயமா செய்வார். உயிரோட எழுப்புவாரா? எழுப்புவார். சாகாமை கொடுப்பாரா? கொடுப்பாரு. வியாதியை நிரந்தரமா போக்குவாரா? கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, வியாதி இல்லை, மரணமே இல்லை.